அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. நம்மளாம் பல பேர் பார்த்தீங்க அப்படின்னா மாதச்சம்பளம் வாங்குவோம், சரிங்களா? கையில் கொஞ்சம் காசு இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது நம்ம யாருக்கா ஒரு தான தர்மங்கள் பண்ணுவோம் அப்படின்னு நம்ம நினைப்போம் இல்லையா? இப்போ அரசாங்க அலுவலகத்தில் ஒரு ஆள் வேலை பார்க்குறாங்க, மாதம் மாதம் மாதாந்திர சம்பளம் வாங்குறாங்க. ஒரு சிலர் என்ன பண்றாங்கன்னா தன்னுடைய முதல் கடமையாகவே வீட்டுக்கு பலசரக்கு ஜாமான் மற்ற அத்தியாவசிய தேவைகள் வாங்கும் பொழுது அனாதை ஆசிரமங்களுக்கு இவங்க வந்து நம்ம முடிஞ்ச ஒரு நன்கொடை வந்து கொடுக்குறாங்க. அப்படி நாங்கள் நிறைய பேர்கிட்ட கேட்டிருக்கோம், சரிங்களா? அவங்க சொல்றாங்க, நாங்கள் மாதாந்திர வருமானத்துல இவ்வளவு ரூபா நாங்கள் செலவழிக்கிறோம் அப்படிலாம் சொல்றாங்க. ரொம்ப பெருமையான விஷயம். அப்படி இருக்கும் பொழுது பணம் கொடுக்குறோம் இல்லைன்னு சொல்ல, ஆனா அதுவே நம்மளுடைய சுய ஜாதகத்துல நம்முடைய அட்சய லக்னத்திற்கு கிரகங்களுடைய தன்மைகள் எப்படி நகர்ந்து போய்கிட்டு இருக்கிறாங்க. ஒண்ணு கோச்சாரத்தை எடுத்துக்கணும், இல்லை சுய ஜாதகத்தை எடுத்துக்கணும். இந்த ரெண்டுல ஏதாவது ஒண்ணு கமெண்ட் பண்ணிக்கிட்டு இன்னைக்கு நம்ம இந்த செயலை செஞ்சா நம்மளுக்கு இது வந்து நல்லது நடக்கும் அப்படிங்கிற ஒரு திட்டமிட்டு இந்த பிரபஞ்சம் நம்மளை நோக்கி அந்த அனாதை ஆசிரமங்கள் சம்பந்தமான இல்லங்கள் வந்து நம்மகிட்ட வந்து உதவி கேட்பாங்க. நல்லா கேட்டுக்கோங்க, நம்ம எங்கேயும் போறதில்ல. நம்மளுடைய போனுக்கு வந்து மெசேஜ் வரும், சார் நாங்கள் வந்து இந்த இடத்துல இந்த ஒரு ட்ரஸ்ட் வச்சிருக்கிறோம், இந்த இல்லம் வச்சிருக்கிறோம், நாங்கள் இத்தனை பேருக்கு உதவி செய்யறோம், உங்களால் முடிஞ்ச உதவிகள் செய்யுங்க அப்படின்னு நம்மளை தேடி இந்த பிரபஞ்சம் செய்திகளை அனுப்பும், சரிங்களா? அதால வந்து நீங்க ஒன்றை செலக்ட் பண்ணி நீங்க கொடுக்கும் பொழுது உங்களுக்கு வந்து நன்மை கிடைக்கும், சரிங்களா? இதை வந்து வெளியில இருக்க நாய்ஸ் டிஸ்டர்பன்ஸ் நிறையா இருக்கு, இருந்தாலும் போர்டு வச்சு சொன்னா உங்களுக்கு நல்லா தெரியுங்கனால தான் நான் போர்டு எடுத்திருக்கேன், சரிங்களா? உட்காந்துட்டே விட பலன் சொல்லிட்டு போயிடலாம். போர்டு எடுத்ததுக்கு காரணம் அதுதான், கொஞ்சம் கேட்டுக்கோங்க, சரிங்களா? ஊர்ல பக்கத்து திருவிழா ஓடுது, அதனால பாட்டு அதிகமா கேட்குது, சரிங்களா? நம்மளோட கவனம் என்ன, சொல்லுகின்ற செய்திகளை கேட்பது, சரிங்களா? இப்ப பாருங்க, உதாரணமாக எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இதுதான் இன்னைக்கு உள்ள டிரான்சிட் அப்படிங்கிற கோச்சார கிரக இயக்கங்கள். வானமண்டலத்துல கிரகங்கள் நகர்ந்து இப்படிதான் போய்கிட்டு இருக்கிறாங்க, சரிங்களா? இப்படி இருக்கும் பொழுது நம்ம இதை எப்படி தேர்ந்தெடுத்து கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு பாயிண்ட் சொல்ல போறோம். உதாரணமாக ஒருவருடைய அட்சலக்கணம் தனுசாக இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்ப நான் விரையாதிபதி அப்படிங்கிறவர் செவ்வாய், அவர் எங்க இருக்கிறாங்க? ஏழாம் வீட்டுல இருக்கிறாங்க. அப்பனா ஒரு விரயங்கள் ஏழாம் வீட்டுல இருந்து இயங்க போகுது. பொதுவாக நம்முடைய ஆசிரியர் உயர்திரு பொதுவுடைமை என்ன சொல்லுவாங்கன்னா, செவ்வாய் கேது இணைவு, சரிங்களா? இல்ல செவ்வாய் கேதுவை தொடர்பு கொண்டால் அப்படின்னு வரும் பொழுது உடம்புல வந்து உஷ்ணத்தின் காரணமாக கட்டி கொப்பளங்கள் வருகின்றது. ஒரு சில நேரங்கள்ல கேன்சர் சம்பந்தமான உடல்ல வந்து ஒரு இயக்க தடைகள் நடக்கும். ஏன்? கேது தடுப்பாரு. செவ்வாய்னா ரத்தம், ரத்தத்துல வந்து புற்றுநோய் சம்பந்தமான அந்த அணுக்கள் வளர்வதற்கான தன்மைகளை வந்து அவருடைய சுய ஜாதகத்துல எப்படி இருக்கிறத கம்பேர் பண்ணிக்கணும். இது வந்து பொதுவான கருத்து, சரிங்களா? உடனே பயந்துடக்கூடாது. அப்படின்னா செவ்வாய்ங்கிறவரு இங்கிருந்து தன்னுடைய நான்காம் பல கேதுவை தொடர்பு கொள்கிறார். நல்லா புரிஞ்சுட்டே வாங்க.
செவ்வாய் கேதுவை தொடர்பு கொள்கிறாரு. சரிங்களா? அப்பனா தனுசு அட்சலக்கணம் கொண்டவங்க, அதுக்கப்புறம் நம்மளுடைய மீன ஏல்பி கொண்டவங்க, நம்மளுடைய சாரி மேச ஏல்பி கொண்டவங்க, நம்முடைய விருச்சிக ஏல்பி கொண்டவங்க, இவங்களுக்கு எப்படி ஆயிருது? மேச ஏல்பிக்கு ஒன்று எட்டுக்குரியவர் செவ்வாய், விருச்சிக ஏல்பிக்கு ஒன்று ஒன்று ஆறுக்குரியவர் செவ்வாய். சரிங்களா? அப்பனா இந்த செவ்வாய் யாரை தொடர்பு கொள்கிறார்? கேதுவை தொடர்பு கொள்கிறார் தன்னுடைய நான்காம் பார்வையின் மூலமாக. அப்ப அவங்க என்ன செய்யணும்? கேன்சர் சம்பந்தமான ஒரு இடத்துல இருந்து நம்ம தொடர்பு கொண்டாங்க அப்படின்னா கொடுக்கலாம். ஒரு உதாரணத்துக்கு நம்ம டெல்லி பக்கத்துல பார்த்தீங்கன்னா குரு ஆஹ் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபவுண்டேஷன் இருக்கு. எனக்கு அது பேர் கரெக்டாக சொல்ல வரல, நான் தோது இருந்தா டிஸ்கிரிப்ஷன்ல நான் எழுதி போடுறேன். சரிங்களா? அதாவது குருன்னு ஆரம்பிக்கும், the impact Guru foundation. Ah correct, the impact Guru foundation. சரிங்களா? டெல்லியில இருக்கு. அங்க இருந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுவாங்க. ஏன்னா அப்படி கான்டாக்ட் பண்ணியிருக்கிறாங்க. சரிங்களா? நான் என்னால் முடிஞ்ச ஒரு சிறு உதவி என்னுடைய பையனுடைய திருநாமத்தில் அனுப்புறேன். ஏன் அப்படின்னா என்னுடைய பையனுக்கு செவ்வாய்க்கு எது இணைவு இருக்கு அவனுடைய சுய ஜாதகத்துல. அப்புறம் நான் என்ன பண்றேன், இந்த பிரபஞ்சம் ஏதோ ஒரு சூழ்நிலைக்கு நம்ம வந்து தொடர்பு கொள்ளுது. எங்க இருந்து? த இம்பாக்ட் குரு ஃபவுண்டேஷன் அப்படின்னு டெல்லியில இருக்கு. அங்கிருந்து நம்ம வந்து கான்டாக்ட் பண்றாங்க. இவங்க வந்து கேன்சர் சம்பந்தமான பாதிக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு உதவி செய்றாங்க. சரிங்களா? இது நீங்க கூகுளில் போய் கூட பார்த்துக்கலாம். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சில நேரங்கள்ல ஆல் the children அப்படின்னு ஒரு ட்ரஸ்ட் சென்னையில இருக்கு. சரிங்களா? இவங்களும் நம்ம வந்து தொடர்பு கொள்வாங்க. இதை நம்ம ஏன் சொல்றோம் அப்படின்னா, இப்ப மொத்தம் ஒரு நாலஞ்சு பேர் இருக்கிறாங்க, ஒரு ஆளா தொடர்பு கொள்வாங்க அந்தந்த நேரத்துல. நம்ம அதை வந்து நம்மளுடைய சுய ஜாதகத்துக்கு, அட்சய லக்னத்திற்கு, அப்படி இல்லைன்னா கோச்சார கிரகத்துக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு உதவி செய்யும் பொழுது நம்மளுக்கு வருகின்ற எதிர்மறை சக்திகள் ஒரு மைனஸ் வந்து பிளஸ் ஆயிடும். இது யார் இயக்குறா? பிரபஞ்சம் இயக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கணும். ஒரு உதாரணத்துக்கு மீன ஏல்பி போதுங்க. சரிங்களா? இப்ப ஒரு உதாரணத்துக்கு குரு பகவான் எங்க போறாங்க? மூன்றாம் இடத்துல போறாங்க. இந்த குரு எங்க எந்த இதுக்கு உள்ளவர் அப்படின்னா எட்டாம் இடத்திற்கு, எட்டாம் இடத்துல போறாரு. அப்படின்னா குரு இன்னைக்கு எங்க போயிட்டு இருக்காங்க அப்படின்னா ரோஹிணி மூணுல போறாரு, பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் போறாரு. குரு என்னைக்கு இந்த ரோஹிணி நாலு அப்படிங்கிற டச் பண்றாரோ, ரோஹிணி நாலு மிருகசீரிஷம் ஒண்ணு மிருகசீரிஷம் ரெண்டு அப்படின்னு இந்த இடத்த விட்டு தாண்டி இங்க போற வரைக்கும் பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் மீன ஏல்பி உள்ளவங்களுக்கு, சரிங்களா, முக்கியமாக பாத்தீங்க அப்படின்னா ரேவதி நட்சத்திரம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் போறவங்களுக்கு அவங்க வீட்டுல இருக்க பொருள் தொலைய போதுங்க, தங்க பொருள், எப்படி வீட்டுல இருக்க பணம் லிக்விட் கேஷ் தெஃப்ட் ஆகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இனிமேல் நம்ம சேனல்ல பார்த்தீங்கன்னா பணம் திருட்டு போடுறது, பேங்க்ல வந்து லாக்கர்ல தங்க நகைகள் கொள்ளை போனது அப்படின்னு தங்கம் சம்பந்தமானது, பணம் சம்பந்தமான விஷயங்கள் வந்து நீங்க அடிக்கடி கேட்க முடியும். எப்ப கேட்க முடியும் அப்படின்னா இந்த குரு ரோஹிணி நாலு மிருகசீரிஷம் ஒன்று மிருகசீரிஷம் ரெண்டு கடந்து போறப்ப கிடைக்கும். யாரு அதுல பெரும்பாலும் பாதிக்கப்படுவாங்கன்னா மீன ஏல்பி கொண்டவங்க தான் பாதிக்கப்படுவாங்க. ஏன் நம்ம இந்த பாயிண்ட்டை சொல்றோம் அப்படின்னா, நம்ம அட்சலக்கண பத்தி ஜோடம் படிச்சாலும் நிறைய பேர் மீன ஏல்பி இருப்பீங்க இருப்பீங்கல்ல. அப்ப நம்ம என்ன செய்யணும்? வீட்டுல இருக்கிற நகையை கொண்டு போய் பேங்க் லாக்கர்ல வச்சிருங்க. வீட்டுல லிக்விட் கேஸ் இருக்கா, அதை வேற ஏதாவது மாத்திக்கோங்க, கன்வெர்ட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? கொஞ்சம் பந்துஸ்தா வச்சுக்கோங்க, யாரையும் நம்பாதீங்க. ஏன் இந்த காலங்கள், எந்த காலங்கள் நம்மளுக்கு இருபது மூணுல இருந்து பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி அஞ்சு காலங்கள் வந்து சரியில்லை. அப்புறம் இது வந்து தற்காத்துக்கு என்ன செய்யணும்? குரு அப்படின்னா குழந்தைகள். இங்க நம்ம என்ன சொல்றோம்? ஆல் the children trust அப்படிங்கிறோமா? சில்ட்ரன் அப்படின்னா குழந்தையா? நான் வந்து இந்த இந்த ட்ரஸ்ட்டுக்கு பணம் போடுங்க, இந்த ட்ரஸ்ட்டுக்கு பணம் போடுங்கன்னு யாரையும் சொல்லல. என்னோட சொற்கள் என்ன போகுதுன்னா, இந்த பிரபஞ்சம் வந்து நமக்கு இப்படி இப்படி டிஃபால்ட் வரப்போகுது அப்படின்னா, அதை இப்படிப்பட்ட ட்ரஸ்ட்டுகளுக்கு நம்ம பணம் கொடுத்து உதவி பண்ணும் பொழுது நம்மளுக்கு வருகின்ற மைனஸ் பிளஸ் ஆயிடுன்னு சொல்ல வரேன். சரி, இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான் யாருக்கும் ரெக்கமெண்ட் பண்ணல. அவரவங்க அவங்க சர்தி கொடுங்க, கொடுக்காம பாருங்க, அது உங்களோட பிரியம். ஒரு உதாரணத்துக்கு இப்ப வந்து நம்ம வந்து இங்க செவ்வாய்ன்னு எடுக்கிறோம், சரிங்களா? அதாவது நம்மளுடைய ஆஹ் மேசை ஏல்பியோ விருச்சி ஏல்பியோ போகுதுன்னு வச்சுக்கோங்க. அப்படி போகும் பொழுது இப்ப உதாரணத்துக்கு விருச்சி ஏல்பி போகுது, ஒன்று ஆறுக்குரியவர் யாருன்னா செவ்வாய், சரிங்களா? இப்படி செவ்வாயா இருக்கும் பொழுது இந்த செவ்வாய் எங்க இருக்காருன்னா இந்த அட்சயலக்கணத்திற்கு எட்டாம் இடத்துல டிராவலிங் போய்கிட்டு இருக்காரு, போறாரா? அப்புறம் இது வந்து நம்ம தற்காத்துக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா, தேசிய மத்திய பாதுகாப்பு படை பிரிவுல இருக்கிற நம்மளோட ராணுவ வீரர்களுக்கு உதவி செய்யற மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல இருந்து ஒரு கால் ஃபார்ம் பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்க பணம் கொடுக்கலாம். இன்னும் கொஞ்சம் அடிஷனலா சொல்ல போறோம் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த செவ்வாய் அப்படிங்கிறது அதிகாரமான அப்படின்னு வரும். அப்படின்னா நம்ம இடத்துக்கு பக்கத்துல ஒரு போலீஸ்காரங்க இருக்கிறாங்க இல்லையா? திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு ராணுவ கேம்ப் இருக்குது, சரிங்களா? அந்த கேம்ப்ல உள்ளவங்களுக்கு உதவி நம்ம முடிஞ்ச ஒரு உதவி செய்யலாம். இப்படிதான் செய்யலாம். ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா எங்க ஊர் பக்கத்துல பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டு நடந்தது, சரிங்களா? இப்ப இல்ல, போன வருஷம். அப்படி நடக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டு பாதுகாப்புக்கு வெவ்வேறு ஊர்ல இருந்து போலீஸ்காரங்க வந்து வெவ்வேறு கல்யாண மண்டபத்தில் தங்கியிருந்தாங்க பாதுகாப்புக்காக. அப்படி இருக்கும் பொழுது எங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒரு அண்ணன் என்ன பண்ணாங்கன்னா, அவங்களுக்கு சாப்பாடு ஆக்கி கொண்டு போய் கொடுத்தாங்க. எப்படி? அவங்களுடைய சொந்த செலவுல சாப்பாடு ஆக்கி அந்த குறிப்பிட்ட மண்டபத்தில் இருந்த அத்தனை பேருக்கும் சாப்பாடு கொடுத்தாரு. எப்படி? அங்கேயே ஆளை வச்சு சமைச்சு கொடுத்தாங்க அவருடைய தனிப்பட்ட செலவுல. அப்புறம் இங்க என்ன நடந்துருது, இந்த செவ்வாய் அப்படிங்கிறத அவர் வந்து மறைமுகமாக ஆக்டிவேஷன் பண்றாரு, தான தர்மங்கள் பண்ணி அப்படின்னு. அவங்க யாரும் கேட்கல. எப்படி எனக்கு பண்ணி கொடுங்கன்னு யாரும் யாரும் கேட்கல. இவங்களாகவே முன் வந்து, ஏன்னா அவங்க வந்து மூணு நாள் இருந்தாங்க. அப்ப நான் ஒரு நாள் சமைச்சு தரேன் அப்படின்னு ஆள் விட்டு சமைச்சு கொடுத்தாங்க. இப்படி ஏதாவது ஒரு உதவி செய்யும் பொழுது நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, டிராபிக் கான்ஸ்டபிள்ஸ் இருப்பாங்க, வெயில நின்று இருப்பாங்க. ஒரு சில பார்த்தீங்கன்னா கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி கொடுப்பாங்க. நிறைய ஷார்ட்ஸ்ல பார்த்துருப்பீங்க, யூடியூப் ஷார்ட்ஸ்ல. அது போல நம்ம முடிஞ்ச ஒரு இயன்ற உதவி, சரிங்களா? இப்படி பண்ணலாம். இப்போ உதாரணத்துக்கு சூரியன் இப்ப எங்க இருக்கா, இங்க இருக்கிறாங்க.
சரிங்களா? உதாரணத்துக்கு இந்த அட்சலக்கணம் போகுது, சரிங்களா? சூரியன் யாரு? விரையாதிபதி கன்னிக்கு எங்க போறாரு? ஆறுல போறாரு. அப்ப நம்ம என்ன செய்யலாம்? தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்குரிய முதலமைச்சர் நிவாரண நிதி திட்டத்திற்கு நம்ம முடிஞ்ச பணம் கொடுக்கலாம். யாரு எங்க கேட்க போறா? டொனேஷன் கொடுக்க போனா வாங்கிக்க போறாங்க. உங்களால் முடிஞ்ச பணத்தை வந்து நீங்க கான்ட்ரிபியூட் பண்ண போறீங்க, சரிங்களா? இப்படி எதாவது பண்ணிக்கிட்டே வரணும். உதாரணத்துக்கு சந்திரன் அப்படின்னு வச்சுக்கோங்க. சந்திரன் சுத்திக்கிட்டே இருப்பார், ஒரு இடத்துல இருக்க மாட்டாரு. இன்னைக்கு இங்க போயிட்டு இருக்காரு, அட் பர்சன்ட்ல இங்க போறாரு, சரிங்களா? அப்பனா அவரை கணக்கு என்ன செய்யலாம்? ஏதாவது ஒரு அனாதாசிரமத்தை ஒரு உதவி கேட்கறாங்களா? அங்க இருக்கிற நண்பர்கள், அங்க உள்ளவங்க சாப்பிடுவதற்கு, இரவு பால் குடிப்பதற்கு, சந்திரன்னா பால், பால் குடிப்பதற்கு என்னால முடிஞ்ச ஒரு உதவி அப்படின்னு கொடுக்கறது. ஒரு சில நேரங்கள்ல இந்த சுக்கிரன் எங்க இருக்காரு? இங்க இருக்கிறாங்க, சரிங்களா? உதாரணத்துக்கு இந்த அட்சலக்கணத்துக்கு சுக்கிரன் வந்து மூன்று பத்துக்கு ஆதிபத்தியம் பெற்றவர். எங்க போறாங்க? இந்த அட்சலக்கணத்துக்கு எட்டுல போய்கிட்டு இருக்காங்க. அப்புறம் என்ன செய்யலாம்? சுக்கிரன் அப்படின்னா இளம் வயது பெண். ஒரு சில வீடுகள்ல பாத்தீங்கன்னா கஷ்டப்படுற இளம் பெண்கள் திருமணத்திற்காக இருப்பாங்க. அப்புறம் திருமணங்கிறத ஃபங்க்ஷனை ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. கல்யாணத்திற்காக வந்து தடுமாறுவாங்க, நகை எடுக்கிறதுக்கு, மற்ற இதர செலவுகளுக்கு. அப்படிப்பட்ட பெண்களுக்கு நம்ம வீட்டுக்கு பக்கத்துல ஒருத்தவங்க கஷ்டப்படுறாங்கன்னு தெரியுது, அவங்க திருமண விஷயத்திற்கு உதவி செய்யலாம். எங்க வீட்டு பக்கத்துல ஒரு அண்ணன் இருக்காரு. அவங்க பார்த்தீங்கன்னா யாராவது கல்யாண பத்திரிக்கை வச்சாங்க அப்படின்னா அவர் வந்து அந்த பத்திரிக்கை வைக்கும் பொழுதே நிறைய பணம் கொடுப்பாரு. அதை நான் கொடுக்கலங்க, அவர் கொடுப்பாரு, சரிங்களா? அதை வந்து என் மனைவியும் எங்க அம்மாவும் சொல்லுவாங்க, அவங்க நல்ல மனுஷன், யாரு கஷ்டப்படுறவங்க போய் கேட்டால் உதவி பண்ணுவாங்க அப்படிம்பாங்க. ஒரு சில பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுல பொருள் கொடுப்பாங்க, சரிங்களா? என்னுடைய தாய் மாமன் பார்த்தீங்கன்னா என்னுடைய அக்கா மர கல்யாணத்துக்கு அவங்க தங்க பொருள் கொடுத்தாங்க, எப்படி நகை செஞ்சு கொடுத்தாங்க திருமணத்திற்கு. இதில் நம்ம என்ன சொல்ல வர்றோம் அப்படின்னா, அந்தந்த கிரகங்களை நம்ம எடுத்துக்கிட்டு அவரோட அட்சய லக்னத்தை எடுத்துக்கிட்டு இப்படி நம்ம ஏதாவது ஒரு கான்ட்ரிபியூட் பண்ணி போய்கிட்டே இருக்கும் பொழுது நம்மளை அறியாம பிரபஞ்சம் இப்படிப்பட்ட ட்ரஸ்ட்ல இருந்து நம்ம கூப்பிடுவாங்க. கூப்பிட்டு ஏதாவது டொனேஷன் பண்ணுங்கம்பாங்க. இல்லையா நம்ம சுத்தி இருக்கிற அக்கம் பக்கம் இருக்கிற ஒரு பெரியவங்களுக்கு உதவி செய்யலாம், சரிங்களா? இப்படி செய்யும் பொழுது நாம் செய்கின்ற தான தர்மங்கள் நம்மளை வந்து நல்லபடியாக வழி நடத்தும் அப்படிங்கிறத நீங்க உணர்ந்துக்கணும், சரிங்களா? உதாரணத்துக்கு புதன் அப்படின்னு எடுத்துக்கோங்க. எப்படி புதன் அப்படின்னு எடுத்துக்கோங்க. உதாரணத்துக்கு ஒரு சிலர் அங்க எப்படி நடக்கும் அப்படின்னா, புதனாக வரும்பொழுது ஆஹ் ரோட்ல எங்க அடிபட்ட ஒரு மாடு ஆடு இதை பராமரிக்கிறதுக்கான ஒரு சில சேவை மையங்கள் இருப்பாங்க. அவங்க என்ன செய்வாங்க, நம்ம நம்மளை அறியாம தொடர்பு கொள்வாங்க. நாங்க வந்து இந்த இடத்துல ஒரு கோசாலை வச்சிருக்கோம், இதுல வந்து கஷ்டப்படுற ஒரு மாடுகளுக்கு வந்து வைத்திய உதவி பண்ணி இப்படி இப்படி அங்கே சரி பண்ணிருக்கோம் அப்படின்னா வந்து யூடியூப்ல வரும். அப்படி வர இடத்துக்கு நீங்க நீங்களாவே தொடர்பு கொண்டு பணம் கொடுக்கலாம், சரிங்களா? ஒண்ணு அவங்க நம்மளை கேட்பாங்க, இல்லை நம்மளாவே தொடர்பு கொண்டு கொடுக்கலாம். அப்படின்னா நம்ம இயக்க போறது என்ன? ஒன்பது நவ கிரகங்களை இயக்க போறோம். அப்படி இயக்கிறப்ப நமக்கு நன்மை கிடைச்சிடும். ஒரு உதாரணமாக ராகு அப்படின்னா என்ன சொல்லலாம்? ஆதரவற்ற சரிங்களா? கணவனை இழந்த இல்ல மனைவி இழந்த ஆண்கள், கணவனை இழந்த பெண்கள், இப்படி நம்ம எடுத்துக்கலாம். நம்ம வீட்டு பக்கத்துல ஒருத்தவங்க இருக்கிறாங்க, கஷ்டப்பட்டு இருக்காங்க, அவங்களுக்கு நம்ம செய்கின்ற உதவி, சரிங்களா? இப்படி ஏதோ ஒன்று மறைமுகமாகவோ நேரடியாகவோ நம்ம செய்கின்ற உதவியானது வந்து தர்மம் தலையாக்கும் அப்படிங்கிற போல நம்ம வந்து காத்து செல்லும். அப்படின்னா என்னைக்கு இருக்கிற கோச்சாரத்தை வச்சுக்கிட்டும் நம்ம தான தர்மங்கள் பண்ண முடியும். நம்முடைய சுயஜாதத்துக்கு நம்முடைய அட்ச லக்னத்திற்கு ஒரு கிரிட்டிக்கலான இடத்துல மூன்றாம் இடத்துல கிரகங்கள் இருக்காங்க, எட்டாம் இடத்துல கிரகங்கள் இருக்காங்க, ஆறாம் இடத்துல கிரகங்கள் இருக்காங்க, பன்னிரெண்டாம் இடத்துல கிரகங்கள் இருக்காங்க, பத்தாம் இடத்துல கிரகங்கள் இருக்கிறாங்க. அப்படின்னா அந்த இடத்துக்கு தக்க நம்ம தான தர்மங்கள் செய்து கொண்டே போகும் பொழுது, பணமாகவோ உணவுப் பொருளாகவோ கொடுக்கும் பொழுது அந்த தர்மமானது நம்மளை தலையாக்கும். சரிங்களா? இதை வந்து நீங்க புரிஞ்சுக்கணும். காளிமுத்து இவ்வளவு சொல்றேன், நீ கொடுக்குறியா? ஆனா நான் கொடுக்கலங்க, நான் மாசம் இவ்வளவு ரூபான்னு கொஞ்சம் கொடுப்பேன். சரிங்களா? என்னோட லெவல் இவ்வளவுதாங்கிற எனக்கு தெரியும். அதெல்லாம் என்ன பண்ணேன், என் மனைவி பேர்ல ஒரு தடவை, என் மூத்த பிள்ளை பேர்ல ஒருக்க, என்னோட இளைய பையன் பேர்ல ஒருக்க, என்னுடைய பேர்ல ஒருக்க, இப்படி நாலா பிரிச்சிருவேன். அஞ்சு பேருக்கு கொடுத்துட்டு இருக்கிறேன். சரிங்களா? ஆனா ஒரே மாசம் கொடுப்பேனா அப்படின்னா கிடையாது. அந்தந்த மாதம் யார் என்னை தொடர்பு கொள்றாங்களோ அவங்களுக்கு நான் கொடுப்பேன். இப்படிதான் நம்ம பொழப்பு போய்கிட்டு இருக்கு. சரிங்களா? அப்ப நம்ம என்ன சொல்ல வர்றோம் அப்படின்னா, நம்ம கையில போதுமான அளவுக்கு பணம் இருக்குது, ஒரு தான தர்மம் பண்ற அளவுக்கு நம்ம மனசுல ஒரு எண்ணம் இருக்குது. அப்ப நம்ம சுய ஜாதகத்தை பாக்குறோம், இல்ல அன்னைக்கு உள்ள கோச்சாரத்தை பாக்குறோம், கிரகங்கள் நமக்கு இப்படி போய்கிட்டு இருக்காங்க வானமண்டலத்துல, நம்ம இப்படி செஞ்சு நம்ம தற்காத்து கொள்ள முடியும். நமக்கு ஒரு அழைப்பு வருது, ஒரு உதவி செய்யன்னு கேட்கறாங்க, பண்ணலாம். இப்போ ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட பாத்தீங்கன்னா ஒரு அனாதை இல்லத்துல இருந்து, சார் எங்க இதுல வந்து மொத்தம் இப்படி எண்பது பேர் இருக்கிறாங்க, இப்போ வந்து பரீட்சை ஆனுவல் டைம், அதனால் அவங்க படிப்பதற்கு சம்பந்தமான எழுதுவதற்கு சம்பந்தமான ஒரு உதவி தேவைப்படுது, கொடுங்கன்னு கேட்டாங்க. அப்புறம் அவங்க எதுக்கும் பயன்படுத்திட்டு போறாங்க, நம்ம கொடுக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. எப்படி, எதற்காக நம்மளுக்கு வருகின்ற மைனஸை பிளஸ் ஆக்குவதற்காக நாம் எடுத்து வைக்கின்ற ஒரு முதல் படி அப்படின்னு எடுத்துக்கணும். சரிங்களா? இப்படிப்பட்ட அற்புதமான ஜோட முறை எப்பொழுது யாருக்கு எப்படி என்ன செஞ்சா நம்மளை நமக்கு நம்ம எப்படி தற்காத்து கொண்டு போக முடியும் அப்படின்னா நல்ல முறை சொல்லி கொடுத்தா எங்க வாத்தியார் நம்ம பொதுவுடைமூர்த்தி ஐயாவுக்கு வழக்கமாக நான் நன்றி சொல்றோம், மூத்த குருமாவுக்கு நன்றி சொல்றோம். நம்ம சேனலை வீடியோ சொல்றோம், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாருங்க, வீடியோ எடுத்து முடிச்சுன்னா எல்லாரும் ரேடியோ நிப்பாட்டிட்டாங்க, அமைதியாயிருச்சு. நன்றிங்க, அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.